நிகழ்ச்சி எப்படி இருக்கு ஒரே மாடியில் தமிழ்நாட்டில் கூட்டணி அம்மா இணைந்த நடக்கின்ற முதல் நிகழ்ச்சியார் நன்பு நிகழ்ச்சி உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கு நாளைக்கு வராங்க ஒரே மேடையில வாய்ப்பு அண்ணாமலை அவர்கள் மற்றொரு நாள்ல கலந்து பற்றி என்ன சொன்னார் அவரே சொல்லுவாங்க ஏற்படுத்தாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு

இணக்கமாக இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது நீங்க உங்களுக்கு தெரியாது முப்பத்தி ஒன்பது தொகுதி நாங்க வெட்டு கொடுக்க தயாரா தான் இருக்கோம் அது எல்லா தலைவர்களுக்கும் தெரியும் எத்தனை தொகுதியில போட்டி விடணும் கிடையாது எங்க கூட்டணி வெற்றி பெறணும் முப்பத்தி தொகுதியிலே வெற்றி பெறணுங்கிறது தான்

புகைப்பல் பிரச்சாரம் செய்றாங்க அது இஸ்லாமிய பெருங்குடி மக்களுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது வேற நாட்டில இருந்து இங்க குடியுரிமை கேட்பவர்களுக்கு அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது தேர்தல் நேரத்துல வீடு வீடாக சென்று இஸ்லாமிய சகோதரர்கள் வீடுகள்ல நாங்கள் அந்த பொய்ப் பிரச்சாரத்தை முறியடிப்போம் தெரிவிக்கிற சந்தர்ப்ப சூழ்நிலையா இந்திய குடிமகனின் குடியுரிமையை பறிப்பதற்கான சட்டம் அல்லது குடியுரிமை வெளிநாட்டிலிருந்து வந்து அகதிகளாக தங்கி இருக்கிறவங்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம் அந்த சட்டத்திற்கும் அதுல வந்து யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை என்பதுதான் உண்மை அது நண்பர் செல்வ அந்த இதை முழுதாக படித்து பார்த்தால் அவர் நேரம் இருக்காது கூட்டணி பேச அவர் இதை பேர் பேசுகிறார் உண்மையில் அதனால் இங்க இருக்கிற குறிப்பாக இஸ்லாமிய நண்பர்களுக்கு சொந்தங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை கிடையாது என்பது எல்லோருக்கும் தெரியும் நான் போட்டியிடுவதை பற்றி முடிவு எடுக்கிறேன் தமிழ்நாட்டிற்கு எதுவுமே செய்யாமல் ஓட்டு மட்டும் வேணும்னு கேட்கிறார் மோடி தமிழ்நாட்டு முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றிட்டு வர்றாரு அவருக்கு எங்களது வாழ்த்துக்கள்